காவேரியும் விஜயும் கொடைக்கானலில் இருக்காங்க. அப்போ நைட்டு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு ரொம்பவே தலைவலியாக இருக்குது. காவேரி தான் வந்து கேட்குறாங்க, நான் வந்து தலையை லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டா உங்களுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும், பண்ணி விடவான்னு கேட்கும்போது, இப்படி தான் ஒரு டைம் கேட்டேன், நான் வேணான்னு சொன்னேன்ல, மறுபடியும் வந்து கேட்குறேன் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. அதுக்கு காவேரியும் ஆமாம்ல நான் ஒரு லூசு அப்படின்னு சொல்லிட்டு போகும்போது, நிஜமாவே தலைவலி போயிருமா அப்படின்னா நீ பண்ணி விடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்னவா சாருக்கு அவங்களா கூப்பிட்டு கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு காவேரியும் போய் இவர் மனசு மாறுறதுக்குள்ளாக பண்ணி விடலான்னு சொல்லிட்டு போய் பண்ணி விட்றாங்க. நல்லா தலையை பிடிச்சி அப்படியே அமுக்கி விட்றாங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்துலையே விஜயும் நல்லாவே தூங்கிடுறாரு. அதுக்கப்புறம் காலையில் ஆகுது. அந்த டைம் பார்த்தீங்கன்னா காவேரி சீக்கிரமே எந்திரிச்சு விஜய்க்கு வந்து காஃபிலாம் போட்டு வச்சுருக்காங்க. விஜய் வந்து தூங்கி எந்திரிக்கிறாரு. அப்போ தான் அவருக்கு ஞாபகம் வருது, நைட் நம்மளுக்கு பயங்கர தலைவலியாக இருந்துச்சு, எப்படி தூங்கினோன்னே தெரிலையே. ஆனால் காவேரி வந்து தலையை பிடிச்சி விடவான்னு கேட்கும்போது நம்ம ஃபஸ்ட்டு அவளை திட்டிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. ஆனால் எப்படி தூங்கினோன்னே நம்மளுக்கே தெரியலையே, காவேரிக்கு ஃபஸ்ட்டு போய் thank பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியே வர்றாங்க. காவேரி வந்து எல்லாமே கிளம்பி ரெடியாக இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா என்ன அதுக்குள்ளே கிளம்பிட்ட அப்படின்னு கேட்கும்போது, ஆமாங்க இன்றைக்காவது நம்ம ஊருக்கு போகணும் இல்லை, தாத்தா போய் பார்க்கணும் போல் இருக்குன்னு சொல்கிறாங்க. ரொம்ப thanks Kaveri, நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு நைட்டு, எப்படி தூங்கினேனே தெரிலன்னு சொல்லும்போது, நானுமே பார்த்தேன், நீங்கள் நான் தலையை பிடிச்ச கொஞ்ச நேரத்தில் தூங்கிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்தா உங்களுக்கு டீலாம் போட்டு வச்சுருக்கேன், குடிங்க, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாங்க, நம்ம கிளம்பலாம் அப்படின்னு சொல்லும்போது, இன்றைக்கே போகிறோமா அப்படின்னு கேட்குறாரு. ஆமாம் இன்றைக்கே போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. தாத்தா பாவம் இல்லை, எனக்கும் தாத்தாவை பார்க்கணும் போல் இருக்குன்னு சொல்லும்போது, உங்கள் அம்மாவையெல்லாம் பார்க்கணும் போல் இல்லையா, தாத்தாவை தான் பார்க்கணும் போல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு விஜயும் கேட்குறாங்க. ஆமாம் எனக்கு தாத்தாவை தான் பார்க்கணும் போல் இருக்கே, ஏன்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு காவேரியும் சொல்கிறாங்க. இவரும் கிளம்பி வந்துடுறாரு. காவேரி நம்ம அவ்வளோவா வெளியவே போகலையே, போகிற வழியில் நம்ம அந்த ரோஸ் கார்டன் இருக்குல்ல அங்கே போயிட்டு போமா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு காவேரியும் ஏன் நீங்கள் ஆல்ரெடி அங்கே போயிருக்கீங்களா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஏற்கனவே போனதில்லை, ஆனால் நிறையா இடத்துல நான் பார்த்துருக்கேன், பேப்பரில் யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன், எனக்கும் போகணுன்னு ஆசையாக இருக்குது, போமான்னு கேட்கும்போது, ஆ சரிங்க போகிற வழி தான் நம்ம பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் கிளம்புறாங்க. அங்கேருந்து கிளம்பி போய் ரெண்டு பேரும் அங்கே கார்டனில் உட்காந்துருக்காங்க. கார்டன் பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. காவேரி பார்த்துட்டு ரொம்பவே அப்படியே ரசித்து போய் அங்கங்கே ஓடி போய் ஒவ்வொரு ரோஸாக கிள்ளி பறிச்சுட்டு இருக்கிறாங்க. அங்கே வேறு எழுதி போட்டிருக்கு, இதை யாருமே டச் பண்ணக்கூடாதுன்னு. ஏ காவேரி இப்படிலாம் நீ தொட்டுட்டு இருந்தீன்னா உன்னை இப்போ வந்து போலீஸ் பிடிச்சிட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படியாங்க, எவ்வளோ அழகாக இருக்குது, இவ்வளோ அழகாக இருக்கிறது எப்படிங்க தொடாமல் இருக்க முடியும்னு சொல்கிறாரு. அப்போ அழகாக என்ன இருந்தாலும் தொட்டுருவியா அப்படின்னு சொல்லிட்டு இவர் குண்டக்க மண்டக்க கொஸ்டின் கேட்குறாரு. அதுக்கு காவேரியும் உங்களுக்கு என்ன இப்போ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் ஒரு இடத்துல ரெண்டு பேரும் ஓரமாக உட்காடுறாங்க. உட்காந்துருக்கும்போது ஒரு அம்மா ஒருத்தவங்க வர்றாங்க. அவங்க வந்து நிறையா ரோஸ் அவங்க பக்கெட்டில் இருக்குது, ரோஸ் ரோஸ்னு சொல்லிட்டு விற்றுட்டு வர்றாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜயும் காவேரியும் பார்த்துட்டு ரெண்டு பேர் பக்கத்தில் போய் நிற்கிறாங்க. நீங்கள் ரெண்டு பேரும் லவ்வர்ஸா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை லவ்வர்ஸ்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ கல்யாணம் ஆயிடுச்சா அப்படின்னு கேட்டு பார்க்க அப்படி தெரியவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க.
அப்போ எங்கள் ரெண்டு பேரையும் பார்த்தா என்ன பாட்டி தாத்தா மாதிரியே தெரியுதுன்னு விஜய் கேட்குறாரு. அதுக்கு அந்த அம்மா சிரிச்சுட்டு, என்னப்பா இப்படி பார்த்துட்டே இருக்க, பொண்டாட்டிக்கு பூ வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு விஜயும் அப்படியே தயங்குறாரு. அதுக்கு காவேரி, இல்லைக்கா வேணாம், எனக்கு இப்போ பூ வைக்கிற மூடு இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இப்போ தான் கல்யாணம் ஆன மாதிரி இருக்கீங்க, பூ கூட உன் ஹஸ்பண்ட் வாங்கி தர மாட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு பூக்காரம்மா கேட்குறாங்க. இல்லை அப்படிலாம் இல்லை, அவர் வாங்கி தருவார், ஆனால் எனக்கு இப்போ வைக்க மூடு இல்லைன்னு சொல்லும்போது, அப்படிலாம் சொல்லக்கூடாதுமா, என்னப்பா நீ இப்படி இருக்க, வாங்கி கொடு அப்படின்னு சொல்லிட்டு அதட்டுறாங்க. அதுக்கு விஜயுமே வந்து எப்படி பார்க்குறாங்க காவேரியை. காவேரி ஒன்றுமே சொல்ல முடியல. இந்த அக்கா என்ன சும்மா போகாமல் எப்படி பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு சொல்லிட்டு இருக்கும்போது விஜய் வந்து டக்குன்னு சரி கொடுங்கன்னு சொல்லிட்டு ரோஸை வாங்குறாங்க. கையில் கையில் ரோஸ் ஒரு நாலு ரோஸை வாங்கிட்டு விஜய் கிட்ட காவேரி வந்து விஜய் விஜய் வந்து காவேரி கிட்ட கொடுக்குறாங்க. அப்போ அந்த அம்மா சொல்கிறாங்க, என்னப்பா கையில் கொடுக்குற, வச்சு விடு, அங்கே பாரு, நீயாவது கல்யாணம் முடிஞ்சு இங்கே வந்திருக்க, அங்கே பார்த்தியா லவ்வர்ஸ் எல்லாம் அவன் அவன் எப்படிடா வந்து பொண்ணை கரெக்ட் பண்ணலான்னு பூவை வந்து தலையிலலாம் வச்சு விட்டுட்ருக்காங்க, நீ என்னெல்லாம் கல்யாணம் முடிஞ்ச பொண்டாட்டிக்கு இப்படி கையில் கொடுத்துட்ருக்கியேப்பா, ஆக வேஸ்ட்டாக இருப்பான் போலயே உன் புருஷன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரிகிட்ட சொல்லவும் காவேரி சிரிக்கிறாங்க. சிரிக்கவும், ஏ என்ன நீயும் சிரிச்சிட்ருக்க அப்படின்னு கேட்கும்போது கரெக்டாக தானே சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்லவும், அதுக்கு விஜய் அப்போ ஓகேவா, அப்போ நான் வச்சு விடவா அப்படின்னு கேட்குறாரு. ம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் திரும்பி தலையை காட்டுறாங்க. விஜய் வந்து ரொம்பவே சந்தோஷமாக விஜய் வந்து தலையில் வச்சு விட்றாங்க. ஒரு ரெண்டை மட்டும் கையில் வச்சுக்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா காவேரிகிட்ட கேட்குறாங்க, ஆனால் நம்ம எப்படி நீ வரலைன்னா இந்த மாதிரி இடம்லாம் நம்ம பார்க்க முடியாமல் போயிருக்கோம்ல, இதுவும் ஒரு தனி ஃபீலாக தான் இருக்குது, என்ன நீ கோவப்பட்டு வந்தது ஒரு பக்கம் சந்தோஷமாக தான் இருக்குது என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, ஆமாம் ஆமாம் நல்லா நிறையா சுற்றி பார்த்த மாதிரி இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. நான் சும்மா விளாட்டுக்கு கேட்டால் உன்னை வந்து உன் மனசில் இருக்கிறது சொல்கிறியா, அங்கே எல்லாரையும் தவிக்க விட்டுட்டு என்னை கிறுக்கன் மாதிரி சென்னை ஃபுல்லாக சுற்ற விட்டுட்டு இங்கே வந்து உட்காந்துட்டு உனக்கு நல்லா ஜாலியாக இருக்கு என்ன, நான் அங்கேருந்து வரும்போது என்ன தெரியுமா நினச்சேன், உன்னைய பார்த்தோன்னா பலார் பலார்னு கன்னத்தில் ரெண்டு அற விடணும்னு தான் நினச்சிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி, என்ன சொல்கிறீங்க, என்னை அடிக்கணும்னு சொல்லிட்டு தான் வந்தீங்க அங்கேருந்து கிளம்பி அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜய், ஆமாம் உன்னை நல்லா கன்னத்தில் ரெண்டு அடியாவது அடிக்கணும்னு வந்தேன், ஆனால் உன்னை நேரில் பார்த்தோன்னே எனக்கு அடிக்கவே தோணலை, நீ தான் பார்த்தியே நடந்தது என்னன்னு உனக்கு தான் தெரியுமேன்னு சொல்லும்போது, ஆமாம் ஆமாம் ஓடியாந்து என்னை கட்டியில் நீங்கள் பிடிச்சிங்க, என்னை அடிக்கலையே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அதுக்கு விஜயும், உனக்கு ரொம்பவே திமிரு தான், இவ்வளோ தூரம் எவ்வளோ தைரியமாக நீ வந்திருக்க உத்தாலா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லும்போது, இது எங்கள் ஊருங்க, நான் அவ்வளோ தைரியமாக தான் வருவேன்னு சொல்லும்போது, உங்கள் ஊராக இருக்கும்போது அன்றைக்கி பசுபதியா உன்னைய கடத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாங்க. அது ஒரு இது ஃப்ளோவில் அப்போ வந்து அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இவங்க அப்படியே மழுப்புறாங்க. என்னதான் இருந்தாலும் பொண்ணு பொண்ணு தான், நீ தைரியமான பொண்ணாக இருந்தாலும் எல்லா இடத்துக்கும் ஜாக்கிரதையாக தான் போகணும், இப்படிலாம் எங்கேயும் தனியாக கிளம்பி போகக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு காவேரி, அதுக்கு நீங்கள் என்னை ரெண்டு அடியாக அடிச்சிருக்கலாம், இப்படிலாம் அட்வைஸ் பண்ணாதீங்கன்னு சொல்லும்போது, அடி அவ்வளோ ஈஸியாக போச்சா உனக்கு, நான் அடித்தா நீ தாங்குவியா அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் நீங்கள் அடித்தா நான் தாங்க மாட்டேனா, நான் கண்ணை மூடிக்கிறேன், நீங்கள் வந்து உங்கள் ஆசையை தீர்த்துக்கோங்க, நீங்கள் வந்து என்னை அடிங்க பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வந்து கண்ணை இறுக்கி மூடிக்கிறாங்க. விஜய் வந்து பக்கத்தில் போகிறாங்க. பக்கத்தில் போய் அடிப்பாங்கன்னு பார்த்தா பிடிச்சி கன்னத்தை பிடிச்சி கன்னத்துலேயே கிஸ் பண்ணிடுறாங்க டக்குன்னு.
காவேரி கண்ணை அப்படியே திறந்துட்டு வாயை அப்படியே திறந்துட்டு அப்படியே விஜய் வந்து ஸ்லோ மோஷனில் அப்படியே பார்க்குறாங்க. என்ன இவர் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து திருட்டுத்தனமாக கண்ணை கண்ணை உருட்டிட்டு அப்படியே பக்கத்தில் தலையை கீழே போட்டுட்டு அப்படியே உட்காந்துட்ருக்காரு. இவங்க காவேரி வந்து அப்படியே சிலை மாதிரி ஆயிட்டாங்க. விஜய் ஒரு நிமிஷம் ரெண்டு காலையும் கெட்டிட்டு அப்படியே கீழே குனிஞ்சிட்டு அப்படியே ஒரு மாதிரி வெக்கத்தோடு அவர் குனிஞ்சிட்டு இருக்காரு. காவேரிக்கு என்ன பண்ணனே தெரில. இவர் என்ன திடீர்னு இப்படி பண்ணிட்டாருன்னு நினைக்கும் போது நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பேச போகிறாங்க. விஜய் திரும்ப பக்கத்தில் வந்து திரும்ப ஒரு முத்தம் கொடுத்துட்றாரு கன்னத்துலையே. அதுக்கப்புறம் காவேரி ஒன்றுமே பேச முடியலை, அப்படியே இருக்காங்க சிலை மாதிரி. போதும் அப்படின்னு சொல்லிட்டு கையை அப்படி வச்சிடுறாங்க இடையில. அதுக்கப்புறம் என்ன திடீர்னு அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் கீழே குனிஞ்சிட்டே கேட்குறாங்க. அதுக்கு விஜய் பக்கத்தில் போய் காதோரத்தில் I love you அப்படின்னு சொல்லிட்டு ரோஸை கொடுத்துட்றாங்க, கையில் வச்சுருக்கிற ரெண்டு ரோஸையும். அதுக்கப்புறம் காவேரி ஒன்றுமே பேச முடியலை. ரெண்டு பேரும் கண்ணை கண்ணை உருட்டிட்டு பார்த்துக்குறாங்க. ரெண்டு பேரும் ஒன்றுமே பேசாமல் இப்படியே இருக்காங்க. என்ன நீ ஒன்றுமே சொல்ல மாட்ற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. அதுக்கு காவேரி, நான் இந்த ஷாக்கில் இருந்தே மீள்றதுக்கு இன்னும் ஒரு வாரம் ஆகும், இதில் நான் உங்ககிட்ட என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போது, அப்போ உனக்கு பிடிக்கலையா என்னையா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்குறாரு. நான் தான் அவசரப்பட்டுட்டேனா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது, அப்போ இந்த ரோஸை நீ வாங்க மாட்டியா, உனக்கு பிடிக்கலைன்னா அதை வாங்க வேணாம், நான் வேணால் தூக்கி போட்டுறவா அப்படின்னு சொல்லிட்டு கையை தூக்கி இப்படி தூக்கி போட போகிறாரு. டக்குன்னு காவேரி வந்து அவங்க கையை பிடிச்சிடுறாங்க. கையை பிடிச்சிட்டு ரெண்டு பேரும் கையை நல்லா ஹோல்ட் பண்ணி இறுக்கி பிடிச்சிட்டு ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் அப்படியே பார்த்துட்டே இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்போ நீ என்னை ஏற்றுக்கிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க விஜய். அதுக்கு காவேரியும் மண்டையாட்டிட்டு சிரிக்கிறாங்க கீழே குனிஞ்சிட்டு. ஏற்றுக்கிட்டேன்னு சொல்லலை, ஒன்றுமே சொல்லாமல் சிரிக்க மட்டும் செய்கிறாங்க. அதுக்கப்புறம் விஜய்க்கு ரொம்ப வெக்கமாக போயிடுது. சரி இப்போ நம்ம கிளம்பலாமா இல்லை இங்கேயே கொஞ்சம் நேரம் அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் பக்கத்தில் போகிறாங்க. பக்கத்தில் கிஸ் பண்ண மாதிரி போகும்போது போதும் போதும் நாம் கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி எந்திரிச்சிடுறாங்க. இதுக்கு மேலே முடியாது சாமி அப்படின்னு சொல்லிட்டு கத்திக்கிட்டே காவேரி ஓடுறாங்க. ஏய் நில்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் பின்னாடியே ஓடுறாருங்க. செமையாக போகுதுங்க சீரியல் வந்து செமையாக போகுது. ரொமான்ஸ் அப்படி அப்படி இருக்குது. இன்னும் காவேரி விஜய் லைஃப்பில் என்னென்ன தான் நடக்க போகுதுன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.